ஓம் சாந்தி. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மனம் புத்தியை ஒருமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். புத்தி என்கின்ற விமானத்தினில் அமர்ந்து இயற்கையினுடைய சாநித்தியத்தில், நெருக்கத்தில், ஆழமான காட்டிற்குள், வனத்துக்குள் விஷாலமான ஒரு விருட்சத்தை பாருங்கள். அந்த விருட்சத்தின் கீழே தான் அமர்ந்திருப்பதை அனுபவம் செய்யுங்கள். இயற்கையின் எழில் காட்சியை பாருங்கள். எத்தனை அழகாக இருக்கிறது. அந்த இயற்கையில் மூழ்கி இருங்கள். ஓடிக்கொண்டிருக்கும் மான் கூட்டத்தை பாருங்கள். நடனமாடிக்கொண்டிருக்கும் மயிலை பாருங்கள். பறவைகளினுடைய இனிய ஓசையை கேளுங்கள். குயிலினுடைய கூக்கு ஓசையை கேளுங்கள். எத்தனை ரம்மியமான காட்சி இது! தனக்கு எதிரே இருக்கும் ஒரு அழகிய குளத்தை பாருங்கள். நீர் வீழ்ச்சியிலிருந்து நீர் கொட்டி கொண்டிருக்கின்றது அந்த குளத்தினில். எவ்வளவு அழகான காட்சி இது! இயற்கை எத்தனை எழிலான வனத்தை உருவாக்கி இருக்கிறது. உதித்து கொண்டிருக்கும் அழகிய சூரியனை பாருங்கள். சூரியனினுடைய செம்பொன்னிறமான ஒளிக்கதிர்கள் குளத்தின் மீது பட்டு பிரதிபலிக்கின்றது, ஜொலி ஜொலிக்கின்றது. தண்ணீரின் மேற்பரப்பு எவ்வளவு அழகாக சௌந்தரியமாக இருக்கிறது. அந்த எழிலில் மூழ்கி லயித்து இருங்கள். இப்பொழுது தனக்கு முன்னே பாப் தாதாவை பாருங்கள். இரு கரங்களையும் விரித்து பாப் தாதா நம் முன்னால் நிற்கின்றார். பாப் தாதாவினுடைய நெற்றியிலிருந்து கிரணங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஒளி கிரணங்கள் நமக்குள் பாய்ந்து கொண்டிருக்கிறது.
சுகத்தின் ஒளிக்கிரணங்கள், சாந்தியின் ஒளிக்கிரணங்கள், ஆனந்தத்தின் ஒளிக்கிரணங்கள், பவித்திரத்தாவினுடைய ஒளிக்கிரணங்கள் நமக்குள் நிறைந்து கொண்டே செல்கிறது. நாம் சக்திகளினால் நிறைந்து கொண்டே இருக்கின்றோம். இப்பொழுது கண்களை திறந்து கொள்ளுங்கள். நாம் எங்கே அமர்ந்திருக்கிறோம் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.